வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 49 தொகுதிகளில் அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டிற்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட முயற்சிக்கும் அம்மாநில அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் இன்று தொடங்கியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற 215 ரன் என்ற இலக்கை பஞ்சாப் அணி நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 6 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 49 தொகுதிகளில் அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் 14 தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் 13, மேற்கு வங்கத்தில் 7, பீகார் மற்றும் ஒடிசாவில் தலா 5, ஜார்க்கண்டில் 3, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியிலும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் 94,732 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு 9,47,000க்கும் கூடுதலான தேர்தல் பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். காலை 7 மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை 6 மணியுடன் நிறைவடைகிறது. வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக நிழல் பந்தல், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் வாக்களிக்க ஏதுவாக சக்கர நாற்காலிகள் மற்றும் சாய்தள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் நிலவும் கடும் வெப்பநிலையை கருத்தில் கொண்டு வாக்காளர்களுக்கு தேவையான போதிய வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், மாநில நிர்வாகங்களுக்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த 4 கட்டங்களாக 379 மக்களவைத் தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் ஒடிசா மாநிலத்தில் இரண்டாவது கட்டமாக 35 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மக்களவைக்கு எஞ்சியுள்ள 6வது மற்றும் 7வது கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. மேற்குவங்க மாநிலம் புருலியா மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தவுடன் ஊழலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியின மக்களின் நலனில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையிலான அரசு அக்கறை கொள்ளவில்லை என்று அவர் குறை கூறினார்.
எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியமைத்தால் இடஒதுக்கீட்டை நீக்கிவிடுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டுக்கு முறைக்கு டாக்டர் அம்பேத்கர் ஆதரவு அளிக்கவில்லை என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்களை கைது செய்ய பிஜேபி திட்டமிட்டு வருவதாக அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இதுபோன்ற நடவடிக்கைகள் மூலம் ஆம் ஆத்மி கட்சியை அழிக்க முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த தலைவர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்ததை அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டிற்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதன் காரணமாக இன்று முதல் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. கொடைக்கானல் மற்றும் உதகையில் வரும் 22ஆம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து சுற்றுலா தலமான ஏற்காட்டிற்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனையடுத்து சுற்றுலாப் பயணிகளின் வசதிக்காக இன்று முதல் 3 தினங்களுக்கு சேலம் அரசு போக்குவரத்துக் கழகம் சார்பில் கூடுதலாக 14 பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரும் பயணிகளின் வசதிக்காக இம்மாதம் 22ஆம் தேதியிலிருந்து கூடுதலாக 35 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் அரசு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட முயற்சிக்கும் அம்மாநில அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், அமராவதி அணைக்கு வரும் தண்ணீரை தடுக்கும் வகையில் கேரள அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அரசியல் ஆதாயங்களுக்காக நதிநீர் தொடர்பான உரிமைகளை நிலைநாட்டுவதில் மாநில அரசு மெத்தனமாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறை கூறியுள்ளார். தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்ட மாநில அரசு சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு 3000 ரூபாயாக நிர்ணயிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் அளவு கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 10 லட்சம் டன் அளவிற்கு குறைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதற்கான காரணங்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை இன்று தொடங்கியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு பருவமழை இன்று மாலத்தீவு பகுதிகள், குமரி கடற்பகுதிகள், தெற்கு வங்க கடல் பகுதிகள், தெற்கு அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் துவங்கியுள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு பெரும்பாலான இடங்களிலும், அதற்கடுத்த 2 நாட்களுக்கு அநேக இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட வட உள்தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இன்று முதல் 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதிகளான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஆகிய இடங்களில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உள்ளிட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை முதல் அதிகனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளதாக உதவி ஆணையர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இயற்கை பேரிடர்களுக்கு ஏற்றவாறு பல்வேறு பயிற்சி முடித்த நிபுணர்கள் உதவியுடன் பல்வேறு இயந்திரங்களை கையாளுவதற்கு திறமை வாய்ந்த நிபுணர்களுடன் நாங்கள் காவல்துறையிலிருந்து இது ஒரு தனிப்பிரிவாக செயல்பட்டு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வருகை செஞ்சிருக்காங்க. மழை அதிகமாக வந்துச்சுன்னா அதை சந்திக்கிறதுக்கு எல்லா வழியிலுமே வந்து அனைத்து நவீன உபகரணங்களுடன் செயல்பட தயாராக இருக்கிறாங்க. மாவட்ட வருவாய் நிர்வாகத்திலிருந்து எந்த தகவல் வருதோ அந்த தகவலின் அடிப்படையில் செயலாற்றுறோம். 3 குழுக்களாக பிரிந்து மாவட்டத்தின் 3 இடங்களுக்கு செல்ல தயாராக இருக்கிறோம். அதுக்கான பொருட்கள்லாம் 3 வெஹிக்கிள் வந்து நாங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கிறோம். எல்லா வெஹிக்கிளுமே வந்து நவீன பயிற்சி பெற்ற ஆளுநர்களுடன் சேர்ந்து கொண்டு போறதுக்கான வாகனங்களும் தயார் நிலையில் வச்சிருக்கிறோம். இயற்கையோட பேரிடருக்கு நாங்கள் சவாலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காடு ஊராட்சியில் மாணவர்களின் திறனை வெளிக்கொண்டு வரும் வகையில் 10 வார கால அமைதி கல்வி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் குற்றால அருவிகளில் குளிக்க நாளை மறுநாள் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதை அடுத்து சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து 24 மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறை உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை அம்மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தாளவாடி வனச்சரகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் யானையை வேட்டையாடி தந்தம் கடத்தியது தொடர்பான வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒருவரை வனத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 215 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் ஹைதராபாத் அணி சற்று முன் வரை 11 ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு 141 ரன் எடுத்துள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 214 ரன் எடுத்தது. மற்றொரு போட்டியில் ராஜஸ்தான் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 49 தொகுதிகளில் அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டிற்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட முயற்சிக்கும் அம்மாநில அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் இன்று தொடங்கியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற 215 ரன் என்ற இலக்கை பஞ்சாப் அணி நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.